வணக்கம். திமுக வந்து சொல்றது ஒன்றும் செய்யறது ஒன்றுமா இருப்பாங்க. சொல்றதை செய்ய மாட்டாங்க, செய்யறத சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய நடவடிக்கை ஒரு மாதிரி இருக்கும், பேச்சு ஒரு மாதிரி இருக்கும்னு வச்சுங்களேன். வடக்குல வந்து விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க அப்படின்னா இங்கிருந்து குதி குதின்னு குதிப்பாங்க. பிஜேபி வந்து ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்க, அவங்க உரிமைகளை பறிக்கிறாங்க அப்படின்னு இங்கிருந்து குதி குதின்னு குதிப்பாங்க வானத்துக்கும் பூமிக்கும். ஆனா இங்க தமிழ்நாட்டு விவசாயிகள் மீது இவங்களே குண்டாஸ் போடுவாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே போல வந்து வடக்குல பட்டியல் சமூக மக்கள் அவங்க நசுக்குறாங்க, அவங்க வந்து அவங்க உரிமைகளை பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு எதிராக இங்கிருந்து பொங்குவாங்க திமுக காரங்க. ஆனா இங்க 100 நாளா தூய்மை பணியாளர்கள் போராடினாலும் கண்டுக்க மாட்டோம். ஆணவ படுகொலை தொடர்ச்சியாக நடக்கும், அதுக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னா கொண்டு வர மாட்டோம். ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் வந்து திமுக இங்க பண்ணும். அதே போலதான் வந்து வடக்குல பிஜேபி பத்திரிகையாளர்கள் நசுக்குறாங்க, அவங்கள பேச விடாம பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து குதி குதின்னு குதிப்பாங்க. இங்கிருந்து ஆர்ப்பாட்டம்லாம் கூட பண்ணாங்க. கரண் தாப்பரை வந்து அவருடைய உரிமைகளை வந்து பறிக்கிறாங்க, அவர் வந்து ஒடுக்குறாங்க, அது பேர் சித்தார்த்த வரதராஜன் அவங்கள வந்து ஸோ இப்படி வந்து இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அவங்க வடக்கில் எப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திமுகவுக்கு எதிராக அல்லது திமுகவுடைய சர்க்கிள்களை பத்தி ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் பேசிட்டார் அப்படின்னா அவரை போட்டு அந்த அடி அடிக்க வேண்டியது. என்ன பண்ணணும் இவங்க பார்வையில் யார் பத்திரிகையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/7 அண்ணா அறிவாலய திண்ணையில உட்காந்துக்கிட்டு ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் இவங்களுடைய பார்வையில பத்திரிகையாளர். இந்த அரசு சார்பாக இந்த அரசு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சறுக்குது அல்லது தவறு பண்றாங்க, அதை சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா அவங்கள கார்னர் பண்ணி அவ்வளோ டார்கெட் பண்ண வேண்டியது. தனி நபர் தாக்குதல், மதத்தை வச்சு சாதியை வச்சு அவங்கள வந்து அந்த அளவுக்கு வந்து கார்னர் பண்ண வேண்டியது. ஆனா இவங்க என்ன பாடம் எடுப்பாங்க, வடக்குல வந்து அவங்கள ஒடுக்குறாங்க, இவங்கள ஒடுக்குறாங்க, பத்திரிக்கை சுதந்திரமே இல்லை, ஆமா இங்க ரொம்ப வாழுது, அங்க இங்க எல்லாம் ரொம்ப சுதந்திரமா எல்லாம் பேசிடலாம், ரொம்ப சுபிட்சமாக இருக்குது, அதனால இவங்க வடக்குக்கெல்லாம் போய் குதி குதின்னு வந்து குதிப்பாங்க. ஸோ அப்படியான ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாளாக வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் ஷபீர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸ் மினிட் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. ஸோ அவர் நிறைய முக்கியமான ஊடகங்கள்லாம் பணியாற்றிருக்காரு. அவர் வந்து அவரை டார்கெட் பண்ணி தான் இப்பொழுது இந்த திமுக ஹைனாக்கள், திமுகவுடைய முக்கியமான நிறைய ஹைனாக்கள்லாம் அவரை கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விட்டா சங்க கடிச்சிருவானுங்க போல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அவர் தலைமறைவா இருக்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா பார்த்தாங்கன்னா சங்க கடிச்சிருவானுங்க போல. அந்த அளவுக்கு ரொம்ப உக்கிரமா வந்து ரொம்ப உக்கிரமா மாறி இருக்கானுங்க. என்ன காரணம், என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 16ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து சென்னையில சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய பொதுக்குழு வந்து நடக்குது. அந்த மன்றத்தினுடைய எலெக்ஷன் வந்து நடந்து ஒரு 11 மாதம் ஆகுது. இப்போ வந்து பொதுக்குழு வந்து வச்சிருக்காங்க. அந்த பொதுக்குழு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு அரங்கில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய இந்த பொதுக்குழு கூட்டமானது கடந்த 16ஆம் தேதி வந்து நடக்குது. அப்பொழுது கரிகாலன் அப்படின்ற ஒருத்தரை அந்த பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து தூக்க போறோம் அப்படின்ற ஒரு முடிவை எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு எடுக்கிறாங்க, அல்லது பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய கருத்தோடு இந்த முடிவானது எடுக்கப்படுது. எடுக்கப்பட்டு கடந்த 18ஆம் தேதி ஒரு லெட்டரானது ரிலீஸ் ஆகுது. இது மாதிரி இந்த ஆளை, அதாவது கரிகாலன் அப்படின்ற நபரை வந்து நாங்கள் தூக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த லெட்டர் பேட்ல சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வெளியிடுறாங்க. இதுல இருந்து தான் வந்து பிரச்சனையானது ஆரம்பிக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷபீர் அப்படின்றவர் தான் அழுத்தம் போட்டு இந்த கரிகாலன் அப்படின்ற நபரை வந்து தூக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கரிகாலன் வந்து ரொம்ப நேர்மையான ஆளாம், ரொம்ப முற்போக்கா, ரொம்ப ஜேர்னலிசத்தை ஜேர்னலிசமா பார்க்கக்கூடிய ஒரு ஆளாம். ஸோ அவரை இப்படி அபாண்டமாக தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அநியாயம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவருக்கு ஆதரவாக வீடியோக்கள், பதிவுகள் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரா எல்லாருன்னா யாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக சார்ந்தவங்க தான், அல்ல திமுகவை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய பார்வையில அறிவாலய வாசல்ல உட்காந்து 24x7 வந்து ஜிங்கு ஜிங்குன்னு அடிக்கிறவங்க தான் பத்திரிகையாளர்கள். ஸோ அவர் தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஷபீர் அவர்கள் தான் காரணம். அவர் தான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அன்னைக்கு ஒரு 40-45 பேரை வந்து சரக்கு கொடுத்து கூட்டு வந்து இந்த பிரச்சனையை பண்ணி திட்டமிட்டு இந்த கரிகாலன் அப்படின்றவர் வந்து தூக்க வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி டிவிகே இருக்கு. டிவிகே வந்து ஷபீரை இயக்குது. ஷபீர் வந்து ஒரு 40 பேரை இயக்கி இன்னைக்கு ஒரு நேர்மையான ஒரு அப்பழக்கற்ற அந்த பத்திரிகையாளரை, அந்த கரிகாலன் அப்படின்ற அந்த பத்திரிகையாளரை வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்னு பொங்கு பொங்குன்னு பொங்குறாங்க. ஐயையோ முட்டை கடிச்சிருவானுங்க போல, அந்த மாதிரி வந்து பொங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மூலம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. டிவிகே சார்பாக ஒரு வழக்கறிஞர் ப்ரெஸ் மீட் வந்து வைக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்ல இந்த பத்திரிகையாளர் சொல்லப்படக்கூடிய இந்த கரிகாலன் அப்படின்ற நபரும் போயிட்டு கேள்வி கேட்கிறார் போல. அப்பொழுது புதிய தலைமுறையினுடைய சுப்பையா அப்படின்ற இன்னொரு பத்திரிகையாளர், நீங்க வந்து இங்க கேள்வி கேட்காதீங்க, நீங்க கேள்வி கேட்கறதா சரி கிடையாது, நீங்க வேணா அந்த நபரை கூட்டு போய், அதாவது அந்த வழக்கறிஞரை கூட்டு போய் தனியா வச்சு எடுத்துங்க, உங்களை எதுவும் கேட்கல, இங்க வந்து சும்மா சும்மா ஏதாவது நச நசன்னு பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ அதை இந்த கரிகாலன் அப்படின்ற நபர் வந்து ஃபுல்லா வீடியோ கவர் பண்ணி அவருடைய அந்த யூடியூப் சேனல்ல போட்டு விட்டார். சரி தப்பு அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ ரெண்டு பத்திரிகையாளர்கள் ஏன் அப்படி அடிச்சுக்கிறாங்க, பத்திரிகையாளர் மன்றம் எப்படி தானா? ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் ஒரு பத்திரிகையாளர் பற்றியோ அல்லது அந்த மன்றம் பற்றியோ தவறான ஒரு அபிப்பிராயம் வந்து போகும் இல்லையா? ஸோ இதனால வந்து இப்படியான ஒரு நடவடிக்கையை பத்திரிகையாளர் மன்றம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இதுதான் இதனோட மூலம். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருந்தது. அதனால பொதுக்குழு கூடும் பொழுது இவரை நீக்கணும், அந்த கரிகாலன் அப்படின்ற நபரை நீக்கணும், இவரால் வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கும் சக பத்திரிகையாளர்களுக்கும் வந்து ஒரு அவப்பெயரானது ஏற்படுது. ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை வீடியோ பதிவு பண்ணி எதுக்கு பண்ணணும்? நீயும் பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்க, நானும் பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு இந்த வீடியோலாம் பண்ணி போடணும்? ஒரு பிரச்சனை நீங்க பேசுங்க, நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி போயிருக்கலாம்ல, எதுக்கு இது வீடியோ கவரேஜ் பண்ணிலாம் வெளியே போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை வந்து உள்ள இருந்திருக்கு போல. அதன் காரணமாக பொதுக்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவோடு ஏதோ வந்து நீக்கிட்டோம் அப்படின்னு நீக்கல, பொதுக்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவோடு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து இப்படியான ஒரு லெட்டர் பேடானது வெளியே வருது. அதாவது இந்த கரிகாலன் அப்படின்ற நபரை நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதனாலதான் பிரச்சனையானது இப்பொழுது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. முக்கியமாக என்ன கேட்கப்படுது அப்படின்னு பார்த்துருவோம். என்னென்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தொடங்குச்சு இல்லை இந்த ஒரு வழக்கறிஞர் வந்து டிவிகே சார்பாக பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவர் வந்து பிஜேபி வழக்கறிஞரா, அதாவது பிஜேபி சார்ந்த ஒரு உறுப்பினர் போல, உறுப்பினரா ஆதரவாளரா அப்படின்னு தெரியல. ஸோ அவர் வந்து எப்படி டிவிகேவுக்கு ஆதரவாக ஆஜராகலாம் அப்படின்றது இவங்களுடைய வாதம், அதாவது திமுகவுடைய வாதமாக இருக்கு, இந்த கரிகாலன் போன்ற நபர்களுடைய வாதமாக இருக்கு. அவரு பிஜேபியோடைய ஆதரவாளர் அல்லது உறுப்பினர், அவர் வந்து டிவிகே சார்பாக எப்படி வந்து ஆஜராகலாம், இதை நான் கேட்டேன், இதுதான் அங்கே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்றது இவங்களுடைய வாதமாக இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, வழக்கறிஞர் அப்படின்றது வந்து ஒரு தொழில், யாரு ஒன்னா யாருக்கு ஒன்னா ஆஜராவாங்க, கரெக்டுங்களா? அது வந்து ஒரு தொழில். இப்போ நான் ஒரு டீ கடை வச்சிருக்கேன், நான் வந்து திமுக சார்ந்தவங்கன்னு வச்சுங்களேன், எதுக்கு நான் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க அல்லது அண்ணா திமுக சம்திங் அந்த மாதிரி வச்சுங்களேன், எதுக்கு திமுக கிட்ட போனோம்? நான் ஒரு டீ கடை வச்சிருக்கேன், நான் XY கட்சியை சார்ந்தவன், என் கட்சி சார்ந்தவங்க மட்டும்தான் என் கடையில் வந்து டீ குடிக்கணும் அப்படின்னு என்ன இருக்குமா? இல்லது இவங்க வந்தா நான் ஏய் வெளியே போ, இது உன் கட்சி கிடையாது, என் கட்சி சார்ந்த கடை இது அப்படின்னு நம்ம வேணா சொல்ல முடியுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸோ அது ஒரு தொழில், அது ஒரு ப்ரொஃபஷனல். அது அதே போல தான் வழக்கறிஞர் சம்பந்தமான ஒரு தொழிலும். யார் வேணா வருவாங்க, இது ஒரு கேஸ் இருக்குன்னுவாங்க, எடுத்து வாத, அவ்வளோதானே தவிர இது இந்த கட்சி சார்ந்தவங்க தான் வாதாடணும், அந்த கட்சி சார்ந்தவங்க ஏன் அந்த கட்சிக்கு வாதாடுறாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ உதாரணத்துக்கு ஒன்று நம்ம சொல்லுவோமே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளையராஜா சம்பந்தமான இந்த காப்பிரைட் இஷ்யூலாம் அடிக்கடி போகும். அவர் வந்து ஏதாவது பாட்டு போட்ட காப்பிரைட்டு அடிச்சு விட்ருவார், யூடியூப்ல அடிக்கிற மாதிரி வந்து அவர் அடிச்சு விட்ருவார். டக்கு நோட்டீஸ் அனுப்பி எனக்கு 10 கோடி ரூபா கொடு அப்படின்னு, அனுமதி இல்லாமல் பயன்படுத்திட்டீங்க இந்த பாட்டை, 10 கோடி ரூபா கொடுங்க, 5 கோடி ரூபா கொடுங்க, ஸோ இந்த மாதிரிலாம் பேசுவார் இல்லைங்களா? ஸோ இது சார்பாக வந்து இளையராஜாக்கு ஆதரவாக யாரு ஆஜராவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் சரவணன் அப்படின்றவர். நீங்க அந்த சரவணன் அப்படின்றவரை நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள்ல பார்த்துருக்கலாம். அவர் திமுக சார்பாக ஆஜராகக்கூடியவர், அதாவது திமுக சார்பாக விவாதங்கள்ல ஆஜராகக்கூடியவர். அவர் திமுகவுடைய உறுப்பினர், செய்தி தொடர்பாளர் சம்திங் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கார் போல. ஸோ அவர் திமுக உறுப்பினர் அவர், இந்த சரவணன் அப்படின்றவர். அவரு இளையராஜாவுக்கு ஆதரவாக கோர்ட்ல ஆஜராவார். சரி, இளையராஜாவுக்கு ஆதரவாக ஆஜரானா என்ன அப்படின்றத நீங்க கேட்கலாம். முன்னாடி மாதிரி இளையராஜா வெறும் இசையமைப்பாளர் மட்டும் கிடையாது, இசைஞானி மட்டும் கிடையாது. அவரு இப்பொழுது பிஜேபி நியமித்த ஒரு நியமன எம்பி. அவர் பிஜேபி கொண்டு போய் இப்போ நாடாளுமன்றத்தில் வச்சிருக்காங்க அவர். ஒரு எம்பி, பிஜேபி நியமித்த ஒரு எம்பி. அவருக்கு ஆதரவாக, அதாவது பிஜேபி நியமித்த ஒரு எம்பி, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒருத்தர் யாரு? இளையராஜா. அவருக்கு ஆதரவாக யார் ஆஜராகிறாங்க? திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அல்லது சம்திங் ஏதோ பொறுப்புல இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த சரவணன் ஆஜராகிறாரு. எப்படி பிஜேபியை சார்ந்த இளையராஜாவுக்கு அல்லது பிஜேபி ஆதரவாளரான இளையராஜாவுக்கு திமுகவை சார்ந்த ஒருத்தர் வந்து ஆஜராக முடியும் அப்படின்ற கேள்வி கேட்க முடியுமா? ஏன் கேட்கல? ஏன்னா வழக்கறிஞர் அப்படின்றது வந்து ஒரு தொழில், யார் யாருக்கு வேணா ஆஜராவாங்க. இது போல நிறைய நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி இங்க ஆஜராயிருப்பாங்க, காங்கிரஸ் அங்க ஆஜராயிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு கதைன்னு தூக்கிட்டு வந்து இது ஒரு பெரிய கதைன்னு அன்னைக்கு வந்து பிரச்சனையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதான் பிரச்சனையா இருக்கு. பிஜேபியோட ஒரு அனுதாபி எப்படி வந்து டிவிகேக்கு ஆதரவாக ஆஜராகலாம்? எப்பா இது போல நிறைய பேர் ஆஜராகி இருக்காங்கப்பா, என்னப்பா இது ஒரு கதையா தூக்கிட்டு வரீங்க, இது ஒரு கதைன்னு வந்து வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் ஷபீர் அவர்களை எந்த அளவுக்கு தனி மனித தாக்குதல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தனி மனித தாக்குதலை இந்த திமுக ஹைனாக்கள், திராவிட சனாதனம் இருக்கு இல்லையா, ஸோ இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து வேலூர் இப்ராஹிம், இவர் வந்து ஊடகத்துறையில இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தொப்பி போட்டு விடுறது. தொப்பி போடுறது அவங்களுடைய மத அடையாளம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய இன்டென்ஷன் என்ன? இப்ப ஏன் அவருக்கு தொப்பி போடுறீங்க? தொப்பி போட்ட மாதிரி அவருடைய போட்டோ ஏன்னா இருக்கா? அவருடைய நார்மல் போட்டோவை எடுத்து அதுக்கு தொப்பி மாட்டி விடுறீங்க. உங்களோட இன்டென்ஷன் என்ன? அது மட்டும் இல்லாம ஷபீர்னு சொல்ல மாட்டாங்க, காஃபிரான் ஏதோ சம்திங் அந்த மாதிரி, இது கிண்டல். அது மட்டும் இல்லை, ஷபீர், ஷ பீர், அதான் மதுபானம், பீர், ஷ பீர், இப்படிலாம் வந்து அவரை மத ரீதியாக கார்னர் பண்ணி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி ஒரு தனி மனித தாக்குதலை இந்த திராவிட ஹைனாக்கள், இந்த திராவிட சனாதனவாதிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி வந்து அது பண்ணிட்டாங்க, பிஜேபி ஒடுக்கிட்டாங்க, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை, நாங்க தான் முழு பாதுகாப்பு எல்லாம் ஏன் பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்குன்னுட்டு இன்னைக்கு வந்து ஷ பீரா, ஷ பீர், அது ஒரு இஸ்லாமிய பேர். அது அவரு நீங்க விமர்சனம் பண்ணுங்க. ஒருவேளை அவர் வந்து அன்னைக்கு பிரச்சனை பண்ணியிருந்தாரு, அல்லது அவரு தவறா ஏதோ பண்றாரு, தவறா இவரை வந்து கார்னர் பண்றாரு, இந்த பத்திரிகையாளரை கார்னர் பண்ணி வெளியே அனுப்புறாங்க அப்படின்னா கரெக்டான பாயிண்டோட விமர்சனம் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களாம் ஒன்றும் கிடையாது. ஆனா நீங்க அவருக்கு தேவையில்லாம கொண்டு வந்து தொப்பி மாட்டி விடுறீங்க. அவரு தொப்பி போட்டு இல்லை, நார்மலா இருக்கக்கூடிய ஒரு போட்டோ எடுத்து தொப்பி மாட்டி விடுறீங்க. கஃபீர் அப்படின்றீங்க, ஷ பீர் அப்படின்றீங்க. நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? அது மட்டும் இல்லாம ஊடகத்துறையில இவர் வந்து வேலூர் இப்ராஹிமா, மதத்தை சார்ந்து அப்பட்டமாக ஒருத்தரை வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களா வந்து பேசலாமா பிஜேபி பத்தி? பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி டேய் உங்களை விட பெரிய பிஜேபி இருக்காடா இங்க? இதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. கேட்க வேண்டிய இஸ்லாமியர்கள் வந்து கம்முன்னு இருக்காங்க. இல்ல இல்ல திமுக பண்றது கரெக்டாக தான் இருக்கும், திமுகவுடைய ஆதரவாளர்கள் பண்றதும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் திமுக தான் ஓட்டு போட போறாங்க. ஆனா அவங்க ஓட்டு போட்டாலும் கேட்க வேண்டியதுன்னு ஒரு கடமை இருக்குல்ல. பார்க்கும் பொழுது இது அயோக்கியத்தனமா இருக்கு. பார்க்கும் பொழுதே என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஷபீர் அவர்களை அவருடைய மதம் சார்ந்து இன்னைக்கு கார்னர் பண்ணக்கூடிய வேலையை இந்த திமுக ஹைனா குரூப்ஸ் கூலி வாங்கிட்டு அறிவாலயத்துல 24x7 வந்து ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பல் வந்து அந்த பத்திரிகையாளரை போட்டு கார்னர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது ஒரு விஷயம் நம்ம பேசியே ஆகணும். என்ன அப்படின்னா, யார் பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு விஷயம். திமுகவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி திமுகவுக்கு அறிவாலய வாசல்ல உட்காந்து 24x7 ஜிங்ஜாங் அடிக்கிறவங்க தான் பத்திரிகையாளரா தெரியல. ஸோ அப்படி இருக்கிறவங்க தான் இன்னைக்கு பத்திரிகையாளர் அப்படின்ற பேர்ல உட்காந்துக்கிட்டு 24x7 திமுக ஜிங்ஜாங் அடிக்கிறானுங்க, திமுக மேடைக்கு போய் பேசிட்டு இருக்கானுங்க, திமுக சார்ந்து புக் ரிலீஸ் பண்றானுங்க, கேட்டா பத்திரிகையாளர்ன்றானுங்க. இல்லை புரியல எனக்கு, அதான் எனக்கு லாஜிக்கே புரியல. திமுகவுடைய சறுக்கல்கள், அவங்களுடைய பிரச்சனைகள், நிர்வாக குறைபாடுகள் இதெல்லாம் பத்தி பேசும்பொழுது அவங்க பத்திரிகையாளர்கள் கிடையாதான், அவங்களை கார்னர் பண்ண வேண்டியது. ஏ இவன் பிஜேபி, ஏ இவன் டிவிக்கு, ஏ இவன் அவன் இவன். ஆனா இவங்க முழு 24x7 உட்காந்துக்கிட்டு திமுக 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 வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, எல்லாத்தையும் எழுத வேண்டியது. கேட்டா இவங்க வந்து பத்திரிகையாளர்களாம். ஸோ என்னதான் வரையறைனே தெரியல, பத்திரிகையாளர்களுக்கான என்ன வரையறை அப்படின்றதே தெரியல. இன்னைக்கு மற்ற பத்திரிகையாளர்களும் பயப்படுறாங்க, இது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இன்னைக்கு ஒரு பிடியில வந்து பத்திரிகை துறையானது போய் நிற்குது, அவங்களை எதிர்த்து ஒன்றும் பேச முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியுது. இன்னைக்கு ஷபீர் அப்படின்றவரை மத ரீதியாக டார்கெட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. ஆனா இது தொடர்பாக எல்லாரும் ஒன்று கூட மறுக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஷபீருக்காக எல்லாரும் ஒன்று கூட்டினாங்க அப்படின்னா பார்த்து வச்சுப்பானுங்க, ஓ அவருக்கு நீ வரையா, நாளைக்கு நீ தான் டார்கெட், ஓ இவர் கூட நீ வரையா, அப்போ நாளான்னைக்கு நீ தான் டார்கெட் அப்படின்னு பார்த்து வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களையும் சாதி ரீதியாக மத ரீதியாக கார்னர் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து அவங்கள கார்னர் பண்ணி ஒரு அழுத்தத்துக்குள்ள தள்ள முடியுமோ, அவங்க வந்து அவ்வளோ மன அழுத்தத்துக்குள்ள போறாங்க. அந்த அளவுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டியது. என்ன காரணம்? திமுக எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, அநியாயம் நடக்குது அப்படின்னும் பொழுது ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு, அடுத்த டார்கெட் நீ தான். இப்படிதான் வந்து பத்திரிகையாளர் மணி அவர்களை டார்கெட் பண்ணாங்க. அடுத்தது வந்து ஷபீர் அவர்களை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள், புதிய தலைமுறையினுடைய ஆசிரியர், அவரை கொஞ்ச நாள் அடிச்சுட்டு இருந்தானுங்க. ஸோ இப்படி யாரெல்லாம் வந்து அவங்க கூட வந்து ஃபுல்லாக வந்து திமுக எதிர்த்துலாம் பேசல, தவறு நடக்குதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அது கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அவ்வளோ உத்தமர்கள் இவங்க. எந்த விஷயங்களும் இவங்களை பத்தி வந்து பேசிடக்கூடாது. அப்படி பேசினா அவங்கள வந்து மத ரீதியாக, சாதி ரீதியாக, தனி மனித தாக்குதல், அவன் வீடு வைத்து, மனைவி வைத்து, குழந்தைங்களை வைத்து என்னென்ன பண்ண முடியுமோ இந்த ஃபேக் ஐடிகளை பற்ற வச்சுக்கிட்டு அப்படியே பேச வேண்டிய. ஸோ இப்படியாக ஒரு விஷயம்தான் வந்து ஊடகத்துறைக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு. சினிமா, ஊடகம், பத்திரிகை இதெல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோலில் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் திமுக எதிர்த்து ஒரு விஷயத்த பேசிட முடியாது. திமுகவுக்கு எதிராக இல்லை, ஒன்று சும்மா ஒரு பாயிண்ட் கூட நீங்கள் அப்படியே எடுத்து போட்டுற முடியாது. திமுக எதிராக ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஊடகத்தை, சினிமாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி திமுக இன்னைக்கு தங்களுடைய ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து நீண்ட நாள் திமுக இருக்க போவதற்கான அறிகுறிகள் இதெல்லாம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க தொடர்ச்சியாக பண்ணும்பொழுது நீண்ட நாள் இருப்பாங்க இல்லையா, மக்களுடைய செல்வாக்கை பெற்று நீண்ட நாள் திமுக இருக்க போறதுக்கான அறிகுறிகள்லாம் இப்பொழுதே நமக்கு தெரியுது. இந்த மாதிரியான வேலைகளை நம்ம என்ன சொல்றது, அதிகபட்சமாக போனால் திராவிட சனாதனம்னு சொல்லலாம். இவங்க சனாதனத்தை ஒழிக்க போறாங்களாம். முதல்ல ஒழிக்க வேண்டியது இந்த திராவிட சனாதனத்தை தான்.